MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு அரிய திரை இசை பாடலில் உங்களை சந்திக்கிறேன். டபுள் டெக்கர் ஃபியூட் ஈரடுக்கு புல்லாங்குழல் கொண்டு ரீதிகவுளை என்ற அரிய ராகத்தில் பாடல் மீட்டியவர் இளையராஜா மட்டுமே, இசைஞானி இளையராஜா மட்டுமே. அந்த பாடல் எது என்பது பற்றி இப்போது பார்க்கலாம். 1977ஆம் வருடம் இசை ஞானியார் இளையராஜா இசையில் வெளிவந்த திரைப்படம் கவிக்குயில். இளையராஜா இசையமைத்த ஏழாவது திரைப்படம் இது. இப்படத்தின் ஒரு பாடலை பாட கர்நாடகா சங்கீத மேதை பாலமுரளி கிருஷ்ணாவை அழைத்தார் இளையராஜா. அழைப்பது புது பையன்தானே என்று தவிர்த்து விடாமல் இளையராஜாவிடம் இருக்கும் இசை ஈடுபாட்டுக்காக பாட சம்மதிக்கிறார் பாலமுரளி கிருஷ்ணா. அவருக்கு பாடலில் சூழலை சொல்லி மெட்டு இசைத்து காட்டுகிறார் இளையராஜா. அந்த மெட்டுக்கான ராகத்தை கேட்டதும் பாலமுரளி கிருஷ்ணாவுக்கு பெரும் வியப்பு. ஒரு கல்யாணியோ சிந்து பைரவியோ போட்டிருப்பார் என்ற எதிர்பார்ப்பு பாலமுரளிக்கு. ஆனால் இளையராஜா போட்டதோ ரீதிகவுளை என்ற ராகம். இந்த ராகத்தில் இதுவரை திரையிசை பாடல்களை யாரும் போட்டதில்லை. முதன் முறையாக இளையராஜா மெட்டமைத்தார். பாலமுரளி கிருஷ்ணாவுக்கோ பெரும் பிரமிப்பு. இசைத்துறையில் உச்சம் பெற காத்திருப்பவர் இளையராஜா என்பதை அப்போதே உணர்ந்தார் பாலமுரளி கிருஷ்ணா. ரீதிகவுளை என்பது மனதிற்கு நெருக்கமான சுகமான ஒரு ராகம் என்பது சங்கீதம் தெரிந்தவர்கள் அறிந்திருப்பார்கள். இதைத்தான் முதன் முதலாக திரைப்பட பாடலாக மெட்டமைத்தார் இளையராஜா. சகரிகமணிசா சகரிகமணிசா என்ற ரீதிகவுளை வாசித்து சின்ன கண்ணன் அழைக்கிறான் என்று இளையராஜா சொல்லிக் கொடுக்க பாலமுரளி கிருஷ்ணா பாடலை பாடி முடித்தார். படத்தின் நாயகன் புல்லாங்குழல் வாசிப்பவர் என்பதால் இப்பாடலில் புல்லாங்குழல் இசையின் ஆதிக்கம் மேலோங்கி இருக்குமாறு இசைக்கோர்வை செய்தார் இசைஞானி. பாடலின் சரணத்திற்கு முன்பும் பின்பும் புல்லாங்குழலே வாசிக்கப்பட்டிருக்கும். புல்லாங்குழலை தொடர்ந்து வயலின் கிடார் இசைதான் வழக்கமான மரபு. ஆனால் இப்பாடலில் புல்லாங்குழலை தொடர்ந்து புல்லாங்குழலே வரும். ஈரடுக்கு புல்லாங்குழல் இசை, ஒன்றின் மீது ஒன்று ஒட்டி உறவாடும் டபுள் டெக்கர் ப்ளூட். ஆம், அப்போதைய புல்லாங்குழல் இசை கலைஞர்கள் சுதாகர் மற்றும் நஞ்சப்பா என்னும் இருவர் வாசித்தார்கள். இன்றோ இசைஞானியின் பிரியத்திற்குரிய ஆஸ்தான கலைஞர் அருள்மொழி இரண்டு வகையான புல்லாங்குழலையும் வாசிக்கிறார். இப்பாடலை எழுதியவர் பஞ்சு அருணாசலம் அவர்கள். இளையராஜாவை அறிமுகப்படுத்தியவர் அவர்தான். இளையராஜாவிடம் எதை கண்டு வியந்தீர்கள் என்று பஞ்சுவிடம் ஒரு முறை கேட்டபோது அவர் சொன்ன பதில், இளையராஜாவிடம் உள்ள புதுமை, இளமை, அது தரும் இனிமை என்னை மயக்கத்தில் ஆழ்த்தியது என்றார்.
சின்ன கண்ணன் அழைக்கிறான் பாடலை பஞ்சு அருணாசலம் எழுதும்போது சரணத்தில் வரும் ஒரு வரி, புதுமை மலரும் இனிமை அந்த மயக்கத்தில் இணைவது உறவுக்கு பெருமை. இந்த வரியை பாலமுரளி கிருஷ்ணா பாடும்போது அருகில் உள்ள இசைஞானியின் முகத்தில் ஒரு வெற்றி பெருமிதம். இத்திரைப்படம் வந்து சரியாக 47 வருடங்கள் மேலாகிறது. இன்று நாம் இப்பாடலை கேட்கும்போது இசைஞானியின் புதுமை இனிமை அந்த சுகமான ராகத்தில் ஒரு மயக்கம்தான். சின்ன கண்ணன் அழைக்கிறான் ராதையை பூங்கோதையை அவள் மனம் விரும்பிய சின்ன கண்ணன் அழைக்கிறான். நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு அரிய அற்புத திரை இசை பாடல்களை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மதுரை முருகேசன், தஞ்சாவூர். நன்றி, வணக்கம்.